நம்பிக்கையின் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினொன்று. நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். காரியங்களை வாய்க்க பண்ணும் தேவன் நம்மோடு இருக்கிறார். பலனுள்ளவனுக்கும் பலன் இல்லாதவர்களுக்கும் உதவிகள் செய்வது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஒரு குறிப்பிட்ட காரியத்தை தொடங்க வேண்டும் என்றால் அது எப்படியாக இருக்கும், எப்படியாக முடியும்? உதாரணமாக ஒரு தொழிலை தொடங்க வேண்டும், அதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் என நினைத்தால் முதலாவது சொல்ல வேண்டியவர் ஒருவரிடத்தில் சொல்ல வேண்டும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முதலாவது ஆண்டவரிடத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் சொல்லி ஜெபிக்கும் போது, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், நீர் அனுமதி கொடுத்தால் செய்கிறேன், இல்லை என்றால் அது வேண்டாம் என்று தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்போது அந்த தொழில் தொடங்குவதற்கான எல்லா வாசல்களை கர்த்தர் திறந்தால், ஆண்டவர் ஒரு காரியத்தை செய் என்று சொல்லிவிட்டால் கண்ணை மூடிக்கொண்டு விசுவாசத்தோடு திடமனதாய் தொடங்கிவிட வேண்டும். கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்களை கர்த்தரின் அனுமதியோடு தொடங்கி பாருங்கள். ஆரம்பம் அற்பமாக இருக்கும், முடிவோ சம்பூர்ணமாய் கர்த்தர் மாற்றுவார். விசுவாசத்தோடு திடமனதாய் நம்பிக்கையோடு காரியங்களை தொடங்குங்கள். சந்தேகம் வேண்டாம். விசுவாசத்தோடு களத்தில் இறங்குங்கள், காரியங்களை நடத்துங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் நிச்சயம் வாய்க்க செய்வார். ஆமென்.